வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிந்தவர்க்குமே வராதே வினை. ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளினும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய பதிவுல நீங்க முருகன் மீது வைத்துள்ள பக்தியாகட்டும் நம்பிக்கையாகட்டும் இன்னும் பல மடங்கு அதிகரிக்கும் வகையில தான் இந்த பதிவானது அமைந்திருக்கு. அதனால பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முருகப்பெருமானுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் போட்டுட்டு வாங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் பூஜையெல்லாம் சிறப்பாக முடிச்சிட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே சமயம் வந்து நான் நேற்றுக்கு சொல்லியிருந்தேன், இன்று புதன்கிழமை அன்று வீடியோ பதிவு கொடுக்கட்டுமா வேண்டாமா, எப்படி இருக்கு, என்ன நிறைய வேலைகள் இருக்குமே அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் நிறைய சகோதரிகள் வந்து கட்டாயமாக வீடியோ பதிவு வந்தே ஆகணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டீங்க. உங்களை உங்களுடைய அன்பு கட்டளைக்கு இணங்கி தான் இன்றைய பதிவானது நான் கொடுக்க வந்திருக்கேன். உண்மையை சொல்ல போனால் எப்போ இந்த வீடியோ பதிவை வந்து நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நானே கூட ரொம்ப ஆர்வத்தோடு இருந்தேன். அதில் தான் எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் பதிவு இன்னைக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி நானும் வந்து பதிவு எடுத்திருக்கேன். கட்டாயமாக பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வந்து வீடியோ பதிவை பாருங்கள். வீடியோ பதிவு வந்தே ஆகணும்னு சொல்லி கமெண்ட் போட்டிருந்த எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் கூட. சரி, இப்போ நாம் வந்து இந்த பதிவில் நான் சொல்லியிருந்தேன், முருகப்பெருமான் மீது நீங்கள் வைத்துள்ள அன்பும் பக்தியுமானது பல மடங்கு பெருகி கொள்ள இந்த பதிவானது உங்களுக்கு வந்து இன்னும் மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இருக்கும், ஒரு நம்பிக்கை தரக்கூடிய வகையில் வந்து அமையும் அப்படின்னு நான் சொன்னேன். அது நிச்சயமாக நூறு சதவீதம் உண்மை அப்படின்றத நீங்கள் அந்த பதிவோட முடிவில் நீங்களே வந்து போடுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அநேகமாக பார்ட் ஒன் பார்ட் டூ போகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. சரி, இப்போ இந்த அற்புதம் வந்து நம்மகிட்ட பகிர்ந்துக்கிட்டவங்க யாரு அப்படின்னா சீதான்ற சகோதரி தான் இந்த அற்புதம் நம்மகிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. இவங்க மகளுடைய பெயர் போர்த்திஷா. குழந்தைக்கு ஏழு வயசு ஆகுதுங்க. குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா துரு துரு துருன்னு நல்லா விளையாடிட்டு இருக்கிற ஒரு குழந்தை. குழந்தை வந்து ஸ்கூலுக்கும் போயிட்டு இருக்காங்க, செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு குழந்தைங்க தான் வந்து உலகமாக வந்து இவங்க இருந்துகிட்டு இருக்காங்க. அதை தாண்டி இவங்களுக்கு முருகப்பெருமான்னா ஒரு அதீத ஒரு பக்தி. அவங்களுடைய உலகமே குழந்தைங்களும் முருகப்பெருமானும் தான். அப்படி வந்து இருக்கக்கூடிய ஒரு சகோதரி இவங்க. நான் இந்த பூஜை பொருள் ஆரம்பிச்சு சேல் பண்ணிட்டு இருந்த காலத்துல முதல் முறையா முருகப்பெருமானும் வள்ளி தெய்வானை அம்மாவையும் பெரிய சிலையா வாங்கினது இவங்க தான். என்னால இவங்களை மறக்கவே முடியாது. ஆனா ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு குடும்பம். ஆனா சகோதரி சொன்ன ஒரே வார்த்தை, எனக்கு அம்மாவையும் அப்பாவையும் நல்லா பெருசா வாங்கி வச்சு வழிபாடு செய்யணும்னு ரொம்ப நாள் ஆசை அப்படி சிறுக சிறுக சேர்த்து வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி சேர்த்து வச்சு உண்டையிலேருந்து உடைச்சி அந்த மாதிரிலாம் எடுத்து தான் அந்த மாதிரி சிறுக சிறுக சேர்த்து முருகப்பெருமானும் வள்ளி அம்மாவையும் இவங்க வாங்கி வைத்து வீட்டில் வழிபாடு செய்துட்டு இருக்காங்க. அதனால எனக்கு இவங்களை வந்து மறக்கவே முடியாது. நல்ல அருமையான பூஜை முறைகள் இது எல்லாமே செய்வாங்க. மாதந்தோறும் வந்து சஷ்டி கிருத்திகை இது எல்லாமே விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபாடு செய்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி இவங்களுடைய வாழ்க்கை நிலையானது நல்லா தாங்க போயிட்டு இருந்துச்சு. குழந்தைக்கு திடீர்னு பல்வலி வருது. ஒரு சின்ன பிரச்சனையா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா இன்னும் இருக்க இருக்க பல்வலி அதிகமாகுது. சரின்னு இவங்க டாக்டர் கிட்ட கூப்பிட்டு போறாங்க. கூட்டு போய் பார்த்ததுல என்ன ஆச்சுன்னா, பல்வலிக்காக போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது, இங்க கழுத்துக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டி மாதிரி இருக்கு. இவங்க பல்லு வலிக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறம் அந்த மருந்து மாத்திரைகள்லாம் சாப்பிட்டதோட எஃபெக்டா என்னன்னு தெரியல, இங்கே ஒரு மாதிரி கட்டியா இருக்கே, சரி சரியா போயிடும்னு பார்த்தா அது சரியாகிற மாதிரியே தெரியல. சரின்னு பக்கத்தில் இருக்க ஒரு டாக்டர்கிட்ட கூட்டு போய் காமிக்கிறாங்க. அங்கே செக் பண்ணி பார்த்ததுல, அம்மா இது வந்து சாதாரண கட்டி மாதிரி தெரியல, ஏதோ ஒரு வைரஸ் கட்டி மாதிரி தெரியுது அப்படின்னு வந்து அங்கே சொல்லியாச்சு. இது என்னடா இது, நம்ம ஒன்று பார்க்க போனால் இன்னொன்று வந்து வரா மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உடனே உடனே இன்னொரு ஹாஸ்பிட்டலில் இவங்க கூட்டு போய் பார்க்குறாங்க. அங்கே போய் செக் பண்ணி பார்த்தா இது டிபி கட்டி போல இருக்கு அப்படின்னு அங்கே ஒரு ரிப்போர்ட்டு வந்து சொல்கிறாங்க. என்னடா இது, நமக்கு வந்து சின்ன சாதாரண ஒரு கட்டியாக வந்தது, இப்போ வந்து வைரஸ் கட்டினாங்க, டிபி கட்டின்றாங்க, இவங்களுக்கு என்ன பண்ணுறது என்னன்னு தெரியல. இது குழந்தையும் வலியில வந்து ரொம்பவே துடிக்கிறான், என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் அங்கே போனாலே லட்சக்கணக்காக செலவாகக்கூடிய நல்லாவே தெரியும். இருந்தாலும் நம்ம மனசுக்கு வந்து இங்கே இங்கெல்லாம் பார்க்கறத விட ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் பார்த்தோம் அப்படின்னா என்ன ஏதுன்னு பார்த்து உடனே ட்ரீட்மெண்ட் இருப்பாங்க இல்லையா, அப்படி ஒரு ஆசை இவங்களுக்கு. சரின்னு இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போனதுமே இவங்களுடைய ஏழ்மை நிலை எல்லாமே அவங்களுக்கு தெளிவாகவே புரியுது. இவங்களால அடுத்தடுத்த ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் பணம் கட்டி பார்க்க முடியாது அப்படின்னு. இருந்தாலும் அவங்களுக்கே மனசு கேட்காம என்ன பண்ணுறாங்கன்னா, சரி முக்கியமாக எடுக்கக்கூடிய அந்த ஒரு டெஸ்ட் எடுத்து பார்க்குறோமா, அதுக்கப்புறம் என்ன நடக்குது எது அப்படின்னு வந்து நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டெஸ்ட்டுக்கு கொடுத்தாச்சுங்க. மனசு முழுக்க படப்பட படப்படன்னு அடிச்சுக்குது. ஏன்னா ஏன்னா என்ன சொல்ல போகிறாங்க ஏதுன்னு ஒன்றுமே புரியல. முருகா முருகா முருகான்னு இவங்க சொல்லிட்டு வெளியே இருக்கிறாங்க. அந்த டெஸ்ட் ரிப்போர்ட்டும் வந்தது, தலையில இடியே விழுந்தா மாதிரி வருது. என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதுதான் கேன்சர் கட்டி அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அதை கேட்டதும் சகோதரி வந்து இடிஞ்சே போயிட்டாங்க. என்னடா இது, நம்ம குழந்தைக்கா, சின்ன குழந்தைக்கு போய் எப்படி இந்த கட்டி வரும், இவ்வளோ ஒரு கொடுமையான நோய் நம்ம குழந்தைக்கா அப்படின்னு இவங்க அதை ஏற்றுக்கவே இல்லை. மனசு அதை வந்து ஏற்றுக்கவே இல்லை, இல்லை கிடையாது, இதை நீங்கள் ஏதோ பொய் சொல்கிறீங்க, அப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பே கிடையாது, என் குழந்தைக்கு எப்படி வரும் அப்படின்னு வந்து அவங்க டாக்டர்கிட்டயே இவங்க சண்டை போடுறாங்க. ஆனால் அதையெல்லாம் மீறி சகோதரி நீ கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நான் சொல்கிறத முதல்ல கேளுங்க, இப்போ இதுதான் அப்படின்னு வந்து இங்கே கன்ஃபார்ம் ஆயிருக்கு, இருந்தாலும் இதற்கான ட்ரீட்மெண்ட் கட்டாயம் இங்கே பண்ணீங்கன்னா கண்டிப்பாக லட்சக்கணக்கில் செலவாகும், அதுக்கு கண்டிப்பாக வந்து இதுக்கு மேலே எங்களால் உதவி செய்ய முடியவே முடியாது, நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பேபி ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லையா, அங்கே கூட்டிகிட்டு போயிருங்க அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. இது வரைக்கும் அவங்க செய்ததே மிகப்பெரிய ஒரு உதவி தான். அதனால அவங்க இதுக்கப்புறம் குழந்தைய அங்கே வச்சு பார்க்கறதுல வாய்ப்பே இல்லைல்ல. அதனால சரி என்ன பண்ணுறாங்க, சென்னைக்கு பேபி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அப்புறம் சகோதரிக்கு வந்து ஒரு எண்ணம் என்னன்னா, இது வந்து சாதாரண ஒரு கட்டியாக தான் இருக்கும், இது வந்து கேன்சர் கட்டியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, என் முருகன் என் அப்பா இருக்கும்போது என் பிள்ளைக்கு இப்படி ஒரு கட்டியை வந்து வர வைக்க விட்டுருவாரா, அதெல்லாம் கிடையவே கிடையாது அப்படின்னு வந்து முழு நம்பிக்கை. சகோ சகோதரியோட நம்பிக்கைக்கு வந்து அளவே இல்லை. முருகன் இருக்கான், அவன் பார்த்துப்பான், என் பிள்ளைக்கு ஒன்றுமே ஆகாதுன்ற ஒரு முழு நம்பிக்கை இவங்களுக்கு.
குழந்தைய வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டாங்க. அப்போதான் சகோதரி வந்து என்னை கான்டாக்ட் பண்ணி என்கிட்ட சொல்கிறாங்க, இந்த தகவலை சொல்கிறாங்க. என்னன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்லி குழந்தைக்காக வேண்டிக்கோங்க சகோதரி, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த குழந்தையோட பேர் சொல்லி நாங்கள் எல்லோருமே வந்து வேண்டிக்கிட்டோம். ஏன்னா முக்கியமான டெஸ்ட் அங்கே தான் எடுக்க போகிறாங்க, அங்கே எடுத்து தான் கன்ஃபார்ம் பண்ண போகிறாங்க இல்லையா. அந்த டெஸ்ட் ரிப்போர்ட்டில் நல்லபடியாக நார்மலாக வந்து எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி வரணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லோருமே வந்து வேண்டிக்கிட்டோம். எல்லா சகோதரிகளும் வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க, அடுத்தது என்ன ஆச்சுங்க என்ன ஆச்சுங்க குழந்தையோட ரிப்போர்ட் வந்துருச்சா அப்படின்னு வந்து எல்லாருமே கேட்டுட்டு இருந்தாங்க. இது வரைக்கும் அவங்க யாருக்கும் நான் பதில் சொல்லவே இல்லை. அது இப்போ ஒரு பதிவாக வந்து தான் வந்து உங்களுக்கான கேள்விக்கெல்லாம் பதில் சொல்கிற வகையில் வந்து அமைஞ்சிருக்கு. முருகப்பெருமான் சொல்ல சொல்கிறார். சரி, இப்போ என்ன ஆகுதுன்னா இப்போ வந்து டெஸ்ட்டு கொடுத்தாச்சுங்க. அன்னைக்கு மறுநாள் டெஸ்ட்டு ரிப்போர்ட் வரப்போது அன்னைக்கு நைட்டு முழுக்க சகோதரி தூங்கவே இல்லை. ஓம் சரவண பவ அப்படின்னு ஆயிரத்தி எட்டு முறை எழுதுறாங்க. ஒரு பொட்டு தூக்கம் இல்லைங்க அந்த கண்ணுல. ஒரு தாய்க்கு மட்டும்தான் தெரியும் குழந்தைக்கு இப்படி ஒரு நோய் இருக்கு அப்படின்னு வந்து தெரிஞ்சிருச்சு அப்படின்னா ஒரு நரக வேதனை தான். அதை வந்து நம்ம சொல்ல வார்த்தைகளே இல்லை, சொல்லவும் முடியாது. என்ன ஆகும் ஏதாகும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து உள்ளுக்குள்ள ஓடிட்டே இருந்தால் தூக்கம் சுத்தமாக இல்லை. நாளைக்கு எப்படி இருந்தாலும் அந்த ரிப்போர்ட் வரும்ல, இந்த ரிப்போர்ட்ல எதுவுமே இல்லை அப்படின்னு தான் வரப்போகுது, அப்பா இருக்கார் முருகர் இருக்காரு அப்படின்ற நம்பிக்கையில ஓம் சரவண பவ அப்படின்னு ஆயிரத்தி எட்டு முறை இவங்க எழுதிக்கிட்டே இருக்காங்க. அக்கம் பக்கம் இருக்காங்களா, அந்த பெட்ல இருக்கிறவங்களாம் என்னம்மா என்னம்மா நீ எழுதுற இருக்கிற நைட்டு பகலும் தூங்காம என்னவோ எழுதிக்கிட்டே இருக்கிறியம்மா, கொஞ்ச நேரம் அப்படி அசந்து படுமா அப்படின்லாம் என்னமோ சொல்றாங்க. இவங்க காதுலயே வாங்கலை. நாளைக்கு வரக்கூடிய அந்த டெஸ்ட்டில் எதுவுமே இல்லைன்னு வந்துடணும், அவ்வளோதான். இந்த ஒன்று மட்டும் இவங்க சொல்லி மனசுல வச்சுக்கிட்டு ஓம் சரவண பவ அப்படின்னு வந்து இவங்க எழுதிக்கிட்டே இருக்காங்க. இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இவங்க முருகரை நினைச்சு முருகா அப்படின்னு கூப்பிட்டா எங்க இருந்தனாலும் ஏதாவது ஒரு வகையில காட்சி கொடுத்துருவார். வேலாகவும் சேவலாகவும் மயிலாகவும் ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து நான் இருக்கிறேன், பயப்படாத, தைரியமா இரு, நான் இருக்கும்போது நீ ஏன் பயப்படுற அப்படின்னு ஏதாவது ஒரு வகையில வந்து ஒரு வேல் பார்த்தாலே நம்ம மனசுக்கு வந்து ஒரு நிறைவும் சந்தோஷமா இருக்கும் இல்லையா. இவங்களுக்கு அந்த மறுநாள் அந்த ரிசல்ட் வர வரையும் ஏதாவது ஒரு வகையில வந்து காட்சி கொடுத்துக்கிட்டே தான் இருந்தாரு, நம்பிக்கை கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அதனால அந்த நம்பிக்கையின் பேர்ல என் பிள்ளைக்கு எதுவும் ஆகாதுன்னு இவங்க ரொம்ப திடமாவே இவங்க இருக்கிறாங்க. மறுநாள் பொழுது விடியுது, ரிப்போர்ட் வருது. வந்து பார்த்தா திரும்பவும் அதே தான் சொல்றாங்க, இது கன்ஃபார்மா கேன்சர் கட்டிதாமா அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. மனசு உடைஞ்சு போயிட்டாங்க. இதுக்கு மேல நம்மளை வந்து முருகப்பெருமான் கை விட்டுட்டாரு, நம்ம குழந்தைக்கு இப்படி ஒரு நோய் வந்துருச்சு அப்படின்னு ரொம்ப ரொம்ப மனசு உடைஞ்சு போயிட்டாங்க. யாரா இருந்தாலும் சகோதரியோட நிலைமை தான் நம்ம எல்லோருக்குமே. நம்ம வந்து எல்லாமே நீ தான், நீ தான் என்னை பார்த்துக்க போற, என் குழந்தைய பார்த்துக்க போறேன்னு ஒரு முழு நம்பிக்கையோட உச்சத்துக்கு நம்ம போகிறோம் போது அங்கேருந்து மலையிலேருந்து நம்ம கீழே தள்ளி விட்டா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு உணர்வுல வந்து தான் நிற்கிறாங்க. இவங்க டாக்டர் சொல்றது இவங்களால ஏற்றுக்கவே முடியல. ஏதாவது ஒரு மேஜிக் மிராக்கல் பண்ணி அந்த ரிப்போர்ட் வந்து பாசிட்டிவாக வந்துடாதா அப்படின்னு வந்து இவங்க வேண்டுனது எல்லாமே அங்கே பொய்யா போகுது. ஆனால் அந்த ஒரு நிமிஷம் வந்து உண்மையாகவே விட்டுட்டாங்க, மனசை விட்டுட்டாங்க. அவ்வளோதான் முருகா, என்னை விட்டுட்ட, நீ என்னை கையை விட்டுட்ட, என் பிள்ளைய நீ விட்டுட்ட, நான் என்ன பண்ண போறேன் ஏது, இதுக்கப்புறம் ஒன்றும் புரிய அப்படி புலம்புறாங்க. இப்போ இது வரைக்கும் ஏதாவது ஒரு வகையில வந்து நான் உனக்கு துணையா இருக்கேன் துணையா இருக்கேன்னு காட்சி கொடுத்துக்கிட்டே இருந்தவர் இந்த ரிப்போர்ட் வந்ததும் எங்கேயுமே காணோம். ஏதாவது ஒரு வகையில் எப்படியாவது ஒன்று காமிப்பார் இல்லையா, ஒரு ஃபோன் மூலியமோ மெசேஜ் ஏதாவது ஒன்று வரும் இல்லையா. ஆனால் எந்த மெசேஜ் எதுவுமே வரல. இவங்களுக்கு வந்து அது இன்னும் வந்து ஒரு பயத்தை உருவாக்கிருச்சு. ரொம்ப அழுது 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 அன்னைக்கு இரவு முழுக்க அழுது அவங்க தூங்கவே இல்லை. அவங்க அழுதுகிட்டே அப்படியே பெட்ல படுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ பக்கத்து பெட்ல வந்து ஒருத்தவங்க வராங்க. வந்தவங்க கையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் பை கொண்டு வந்து இவங்களுக்கு பக்கத்துல இப்படி கொண்டு வந்து வைக்கிறாங்க. என்னடா இது அப்படின்னு திரும்பி பார்த்தா, யாம் இருக்க பயமே அப்படின்னு அந்த மஞ்சள் பையில போட்டிருக்கு. இவ்வளோ நேரம் காட்சி கொடுக்கல, ஆனால் இவங்க அழுது அழுது முகமே வீங்கி போயிருக்கு. அப்படி ஒரு நிலைமையில இருக்கிறாங்க. அப்போதான் இவர் காட்சி கொடுக்குறாரு, யாம் இருக்க பயமே அப்படின்னு. அவங்க அந்த மஞ்சள் பையை பார்த்ததும் மனசுக்குள்ள வந்து அந்த கோபம் இருக்குல்ல, அது என்ன பண்ணுது, அந்த பையை திருப்பி அவங்க பக்கமா வச்சிடறாங்க. இவங்க இவங்களை பார்த்துட்டு இருந்த அந்த யாம் இருக்க பயம்னு அந்த வாசகத்தை பையை எடுத்து திருப்பி அந்த பக்கமா வச்சிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அந்த சகோதரி ஆப்போசிட்ல இருக்கிறவங்க எடுத்து திருப்பி இவங்க பக்கமே வைக்கிறாங்க. திரும்ப இவங்க பாக்குறாங்க, அதே அந்த வாசகம் பாக்குறாங்க. மனசுக்குள்ள வந்து எவ்வளவுதான் கோபதாபங்கள் திட்டினாலும் கூட நம்மளையும் அறியாம இப்ப டக்குன்னு இடிச்சுக்கிறேன்னு வைங்களேன், என்ன சொல்லுவோம், முருகா அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த ஒரு உணர்வு தான் வருது. குழந்தை அங்க முணுமுணுக்குது, அழுது, குழந்தைக்கு ஒன்றும் ஆகக்கூடாது, என் குழந்தைய பார்த்துக்கோ முருகா முருகான்னு சொன்ன வாயி முருகான்னு வருது. ஆனா சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நான் உன் மேல கோவத்துல இருக்கேன், ஏன்னா என் பிள்ளைக்கு இப்படி ஒரு நோய் நீ கன்ஃபார்ம் பண்ணிட்டல, நான் எப்படி உன்னை வணங்குவேன், நான் எப்படி உன்னை கூப்பிடுவேன் அப்படின்னு இவங்களுக்கு வந்து மனசு ரொம்ப வெறுத்து போய் அந்த வாசகம் வந்து திரும்ப திரும்ப அவங்க கண்ணில் பட்டாலுமே அவங்க அதை பார்க்குற மாதிரியே இல்லை. மறுநாள் பொழுது விடியுது, டாக்டர் வராரு. டாக்டர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அம்மா இன்னும் ஒரு டெஸ்ட் இருக்கு, அது வந்து சத டெஸ்ட். அதாவது இப்போது கன்ஃபார்மாக வந்து கேன்சர் அப்படின்னு முடிவாயிருச்சு. ஆனால் அது எந்த அளவுக்கு பரவி இருக்கு, அதோடைய செல்கள் வந்து எந்த அளவுக்கு உடம்புக்குள்ள பரவி இருக்குன்றதுக்கு சத டெஸ்ட் எடுத்து பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட்டை முடிவு பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய டெஸ்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போ டெஸ்ட்டு வந்து கொடுத்துட்டு வந்தாச்சு. இவங்களுக்கு வந்து என்ன ஆகும், இது வேற ஒரு பக்கம் உள்ளுக்குள்ள நம்ம என்னதான் அழுது புலம்பி திட்டினாலுமே நம்ம எண்ணம் எங்கே போகும், திரும்ப திரும்ப அங்கே தான் வருது. அந்த டெஸ்ட்டும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி குழந்தைக்கு அந்த செத டெஸ்ட்டுமே எடுத்து கொடுத்தாச்சு. இப்போ வந்து இவங்க குழந்தைய பார்த்துக்கிட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க. அப்போ என்னமோ ஏதோ ஒரு உணர்வு வந்து மனசுக்குள்ள வந்து படபடபடன்னு அடிச்சுக்குது. என்னன்னா, இங்க பக்கத்துல தானே இங்க பக்கத்துல தானே வடபழனி முருகன் கோவில் இருக்கு, நாம ஏன் அங்க போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா இப்ப குழந்தை தனியா இருக்கு. அப்ப திடீர்னு இவங்க யோசிச்சுட்டே இருக்கிறாங்க. திடீர்னு ஒரு சொந்தக்காரங்க ஒருத்தவங்க வந்து வராங்க, அங்க ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க, பாக்கிறதுக்கு வராங்க. எதிர்பார்க்கவே இல்லை இவங்க வந்தாங்க, வந்து பேசிட்டே இருக்கிறாங்க. அப்ப திடீர்னு இவங்க சொல்றாங்க, சித்தி இந்த மாதிரி நீங்க குழந்தைய பாத்துக்கிறீங்களா, பக்கத்துல நான் கோவில் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு வந்து இவங்க சொல்றாங்க. சரிம்மா நான் குழந்தைய பாத்துக்கிறேன், நீ போ அப்படின்னு வந்து இவங்கள அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ என்னமோ இந்த கோவிலுக்கு போறதுக்காகவே குழந்தைய பார்க்கவே ஒருத்தர் வந்தாங்க அப்படின்ற மாதிரி அங்கே அமையுது. சரி இவங்க குழந்தைய பார்த்துக்கிறாங்க. இவங்க என்ன பண்றாங்க, பக்கத்துல வடபழனி முருகன் கோவிலுக்கு இவங்க போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் நடக்குது பாருங்க அற்புதம். இவங்க அங்க போயிட்டாங்க. அங்க போனதும் முருகனை பார்த்துட்டு அழுக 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 அப்படி ஒரு அழுக.
எங்கும் இல்லாத ஒரு அழுக போய் அங்கே இருக்கிற அந்த ரெண்டு மணி நேரமும் அவங்க அழுதுகிட்டு தான் இருக்காங்க. ஆனால் என்னன்னா, சாமியை தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்ததும் இவங்க வேல்மாறலை கையில் எடுக்கிறாங்க. வேல்மாறலை கையில் எடுத்து, நான் படிக்க போகிறேன் முருகா, என்னால் முடிஞ்சது ஆறு முறை படிக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு வந்து என் மனசுக்கு நிம்மதியை கொடு, என் குழந்தைக்கு நான் நாளைக்கு வர டெஸ்ட் ரிப்போர்ட்டில் என்ன வரும் எது வரும்னு எனக்கு புரியல, நீ தான் இருந்து பார்த்துக்கணும், எனக்கு உன்னை விட்டால் வேற கதியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, வேல்மாறல் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொரு வரியுமே அழுதுகிட்டே படிக்கிறாங்க. ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, ஆறு முறை படிக்கிறாங்க. குறைஞ்சது ஒரு மணி நேரமாக வேல்மாறல் படிக்கிறாங்க. போகிற வரவங்க எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க, என்னமோ தெரியல அந்த பிள்ளைக்கு ஏதோ கஷ்டம் போல இருக்கு, அழுதுகிட்டே வர படிச்சுக்கிட்டு இருக்கே முருகா அப்படின்னு வந்து சொல்லிட்டு போகிற அளவுக்கு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் இன்னும் ஒரு அற்புதம் என்ன அப்படின்னா, இவங்க படிக்கிறத இவங்க கஷ்டப்படுறத நம்ம பொதுவாகவே பக்தர்கள் கஷ்டப்பட்டா முருகப்பெருமான் அதை பார்த்துக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டார். அந்த ஒரு மணி நேரமும் முருகப்பெருமான் அங்கே காவலாக இருந்தார் அப்படின்னா நம்புவீங்களா யாராச்சும்? ஒரு மணி நேரமாக ஒரு சேவல் இவங்களுக்கு ஒத்த காலில் நின்று அங்கே காவல் காத்திருக்கு. உண்மையாக அவங்க சொல்லும்போது, சகோதரி உண்மையாவா உண்மையாவா நான் கேட்குறேன், நிஜமாவே ஒரு மணி நேரம் ஆகும், குறைஞ்சது இருபது நிமிஷம் ஆகுமா வேல்மாறல் ஒரு முறை படிக்க? இங்கே ஆறு முறை படிக்கிறாங்களா? ஆறு முறை படித்து முடிக்கிற வரையுமே அந்த சேவல் இவங்களையே சுற்றி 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 வருது, இவங்களையே பார்த்தவாறு நிற்குது, அதுவும் ஒத்த கால்லையே நிற்குது அப்படின்னா எவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருக்கும். நீ ஏன் கவலைப்படுற, நீ ஏன் கஷ்டப்படுற, நான் உனக்கு இருக்கிறேன், நான் உனக்காக எப்போவுமே நான் துணையாக இருப்பேன், நீ கவலைப்படாத அப்படின்றதுக்கு இதை விட ஒரு சாட்சி ஏதாவது நமக்கு நடக்குமா சொல்லுங்க? அந்த இவங்களுக்கு கடைசியாக அந்த ஒரு மணி நேரம் வரையும் அந்த சேவல் நின்றுக்கிட்டே இருக்கிறத பார்த்து அப்போதான் கடைசியாக ஒரு ஃபோட்டோ இவங்களுக்கு எடுக்கணும் அப்படின்னு வந்து ஏதோ ஒரு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வந்திருக்கு. அந்த ஒரு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. நான் கேட்டேன், நான் என்ன சகோதரி ஒத்த கால்லேயே நிற்குது அப்படின்னு. ஆமாங்க, ரொம்ப நேரம் அது ஒத்த காலில் தான் நிற்குது, அதுதான் ஆச்சரியமா இருக்கு, ஆனால் அந்த ஒரு மணி நேரமே என்னை விட்டு போகவே இல்லை அப்படின்றாங்க. ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இவங்க ப ஆறு முறை படித்து முடிச்சதுக்கப்புறம் எந்திரிக்கிறாங்க. ஐயர் வராரு. வந்து என்ன என்னம்மா கஷ்டம் உனக்கு, ஏம்மா அவ்வளோ நேரம் அழுதுகிட்டே இருக்கிற, என்னம்மா அப்படின்போது இந்த தகவல் எல்லாம் இவங்க சொல்கிறாங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, அம்மா பக்கத்தில் சித்தர் பீடம் இருக்குது, நீ அங்கே போய் தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டல் போமா அப்படின்றார். சரின்னு இவங்க அங்கே போகிறாங்க. அங்கே போனதும் அவர் வந்து விபூதியை கையில் கொடுத்துட்டு, நீ எதுக்கும் பயப்படாத, தைரியமாக இரு, முருகன் இருக்கார், முருகனை நீ நம்புறல்ல, அவன் எல்லாத்தையும் மாற்றுவான், நீ நம்பிக்கையோட தைரியமா இரு அப்படின்னு அவர் விபூதியை கையில கொடுத்து இவங்கள அனுப்புறார். இப்போ மறுநாள் டெஸ்ட் ரிப்போர்ட் வந்துருச்சு. அந்த டெஸ்ட் ரிப்போர்ட்ல என்ன வந்தது என்னன்றதுல நம்ம நாளைய பதிவில் வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். இதுல ரொம்ப ரொம்ப அவசியமா இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, இப்போ மந்திரங்கள் எழுதுவதன் மூலமாகவும் படிக்கிறதன் மூலமாகவும் முருகனை கட்டி போட்ட மாதிரி நம்ம பக்கத்திலே வச்சுக்க முடியும் அப்படின்றதுக்கு வந்து இதை விட நமக்கு வேற எதுவுமே சொல்றதுக்கு இல்லை, நிதர்சனமான உண்மையாகவும் இருக்கு. இதை விட இன்னொரு ஒரு ஆச்சரியம் என்னன்னா, நாளைய பதிவுல முருகனுடைய அன்பும் முருகனுடைய பக்தியும் சகோதரிக்கு எந்த அளவுக்கு இருந்தது அப்படின்றதுக்கு சாட்சியா முருகனுடைய வேலே இவங்க கைக்கு வரப்போகுது. இது எல்லாம் தான் நம்ம நாளைய பதிவுல வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இன்னும் நிறைய முருக பக்தர்களிடம் இந்த பதிவானது சென்றடையணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா வீடியோ பதிவுக்கு ஒரு லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வடபழனி முருகனுக்கு அரோகரா, அரோகரா. ஓம் சாய்ராம்.